ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவருடைய எபிசோட் சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து ஸ்டார்டிங் வந்து ரொம்ப கொந்தளிச்ச விஷயங்கள் போச்சு. அதுக்கப்புறமா சூப்பரான ஒரு சாங் Nixon அண்ட் கானா பாலா செம மாசா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம மனசில் என்ன விஷயங்கள் இருந்துச்சோ அதை அப்படியே சொல்லியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்றது பெற்றது இங்கே என்ன அப்படின்னு கேட்கும்போது Poornima செம்ம காமெடி. ஏன்னா Poornima வந்துட்டு லாஸ்ட்டாக பொட்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடில் வந்தாங்க. வந்தப்போ என்னம்மா எப்படிம்மா இருந்துச்சுன்னு கேட்கும்போது, சார் வேறு லெவல் சார், சார் எனக்கு அப்படி கிடைச்சி சார் அப்ரிசியேஷனு சார், ஃபீனிக்ஸ் பூர்ணிமான பூர்ணிமாலாம் சொல்கிறாங்க சார், நான் என்னால் மறக்கவே முடியாது சார்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு திங்கிங், என்ன யார் யாராக இருக்கும். அப்போ கூட நான் சொல்லியிருந்தேன், ஒருவேளை வேற்று கிரகத்துலேருந்து யாராவது வந்துட்டு உங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஆரத்தி தட்டி எடுத்து கூப்பிட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. சூப்பராக கலாய்ச்சிங்க அப்படின்னு. அப்படி பேசின Poornima இன்றைக்கி வந்து கற்றது என்ன பெற்றது என்ன அப்படின்னு கேட்டால், பெற்றது அவரே சொல்லிட்டார், போட்டி அது தெரியும். கற்றது என்ன அப்படின்னா, சார் நல்லா இருந்துச்சு சார், ஓவர் வெல்லிங் வெல்மிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டது வந்துட்டு இங்கே எல்லாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ண தேவையில்லை சார். ஏன்னா நான் உள்ளே இருக்கிற ஆட்கள்கிட்டயே என்னால் ப்ரூவ் பண்ண முடியல, வெளியில் அத்தனை பேர் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க சார். ஸோ அவங்கக்கிட்ட என்னால் ப்ரூவ் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் ஆப்ஷன்ஸில் வந்துட்டு காமிக்கலாம் முடிவு பண்ணிட்டேன் சார்ன்றாங்க. ஏமா அன்னைக்கு பேசுறது Poornima தானே, வேறு யாரும் கிடையாது. இன்னும் இன்னைக்கு வந்து இப்படி வந்து அடக்கி வாசிக்கிறீங்க. ஸோ மாயாவுக்கு கப்பு கிடைக்கல. ஸோ நம்ம எல்லாரும் மண்ணை கவிட்டோம், Pradeep தான் ஜெயிச்சிருக்காப்புல, இதுக்கப்புறமும் நம்ம ஆடணும்னா கண்டிப்பாக வச்சு செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு Poornima அங்கே வந்துட்டு சுதாரிச்சிட்டாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், அப்போ அன்னைக்கு பேசுறது நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, ரைட்டு சரி இனிமேல் வந்து பார்த்து உங்களோட லைஃப்க்கு தேவையான விஷயங்களை பண்ணுங்கன்றதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் Vichithra கேட்டாங்க. Vichithra வந்துட்டு ரெண்டு விதமான அப்ரிசியேஷன் வந்துச்சுங்க. ஒன்று ஒரு பக்கம் ஹேட்டர்ஸும் வந்துச்சு, ஒரு பக்கம் நல்ல ஒரு சப்போர்ட்டும் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. Nixon சார் எனக்கு ரெண்டு பக்கமும் செம்மாடி சார். ஒரு பக்கம் ஹேட்டர்ஸ் எனக்கு வந்துட்டு இது பயங்கரமாக வச்சு செஞ்சாங்க, இன்னொரு பக்கம் சப்போர்ட்டும் வந்துச்சு. பட் எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, என்னை பற்றி பேசுகிறாங்களே சார், அதுவே சந்தோஷம் சார் அப்படின்போது கமலஹாசன் அவர்கள் சரி உங்கள் அப்பா முதல் பிளாக் எடுத்தாரா இல்லையா அப்படின்போது எடுத்துட்டார் சார்ன்டாப்பில். அது அவங்க அப்பா கேட்டால் தான் தெரியும். இப்படியே வந்து போச்சு. அதுக்கப்புறமும் ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சு, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், செம காமெடியாக இருக்கும். பாய் நண்பர்களே.